ஆயால சீரு வளர உலகம் 56 தேச கொண்டு மாங்கார கொண்டதாயி. சீரு வளர உலகம் 56 தேச கொண்டு மாங்கார கொண்டதாயி. சரளாத வீராதி வீரபத்திரன் சகலவட்ட பிள்ளை பாவாடராயனும் அந்த மண்டலம் தன்னிலே கண் கண்ட தெய்வ ஆயாலும் மற்றொரு தெய்வம் உண்டா. மந்திர பேய்களும் தந்திர தூணி மற்றும் தந்திராதி பகையா நாடு வந்தொழுது பாதமே நின்று செய்து கலைபுரதோடும் அம்மா. ஆயா பேச்சு பெரியாயி தங்களது தாயனூர் குந்தளது கூவத்தூர் குடிகொண்ட மலையனூர் தாயே. அது பஞ்ச கொடுத்து பஞ்சாச்சலத்தி விராய் பார்வதி மங்கையத்தினே அஞ்சு முகத்திலே ஆதிபுரம் ஜோதி அம்பரத்தினே தஞ்சமும் பாதமும் சரணாகரி என்று சாஞ்சிபுரம் மேலே வஞ்சன பிள்ளை கொடுவாள் சூழி வைத்திருப்பவரே நெஞ்ச பிளந்து நேர்விழி டச்சிக்கிற கொண்டு அருபால் திருமானந்தி. ஏன் அங்காள பரமேஸ்வரி இந்நேர வேலையம்மா உங்களுக்கு தாளாம்பு குறக்கூட உன் தலையில ஏந்தி விட்டு உங்களுக்கு நாகம் உடம்பிடிக்க நல்ல பாம்பு தாளாட்ட இந்நேர வேலையிலே என் பேச்சு பெரியாண்டிச்சு. அடியே கோழி முட்டை கண்ணழகி அந்த கோடாளி பல்லழகி சிங்கப்பல் வடிவழகி சிவபூச காரியம்மா நீ மண்ணு பிறக்க முன்னே நீ பெண்ணா பிறந்தவம்மா. ஏன் அங்காள பரமேஸ்வரி இன்னைக்கு கூப்பிட்டு நான் அழைக்க உன் கொடியில பிறந்த புள்ள உன்னை குளமறிஞ்சு அழைக்கும் போது உன் மடியில வளர்ந்த புள்ள உன்னை மனங்கலங்கி அழைக்கும் போது இந்த அருளோடு மிரளோடு நீ ஆலயம் போக போற சத்தியம் தவறாம சமயம் விட்டு வரலாம சந்தோஷமாகவே என் மலையனூர் அங்காளி அவன் எப்படி வரலக்க உனக்கு நடல நல்லங்காயா சுடலையம்மா சுடலையம்மா நடு சுடல காயா தில்லவள ஈஸ்வரிய மையாவளே ஆயா உனக்கு தில்ல ஆயா பணத்தை விட்டு ஏ வளத்தை விட்டு திரும்ப மடியாயா இந்த முக ஈஸ்வரிய மையாவளே அடிய உனக்கு பொழம்போற ஆயா வீதி இல்ல வீதி இல்ல நீ முளம் போட்டு ஆயா பார்த்தவளே வீதி இல்ல மையாவளே அடிய உனக்கு ஒன்ன போல ஆயா தெய்வம் அம்மா தெய்வம் அம்மா மா உலகத்திலே தாயே கண்டதிலே ஈஸ்வரியே ஓ மையவளே அடிய உழைக்கு வெங்கல ஆயா பம்பையிலே ஏ பம்பையிலே ஏ விளையாடி ஆயா வருபவளே ஏ பம்பையிலே ஏ ஈஸ்வரியே ஆயா உனக்கு சித்துடுக்க ஆயா ஓசையிலே ஓசையிலே சிவபெரும்பு ஆயா கையில எடுப்ப. இருக்க ஆனா அப்படி இருக்க என் பேச்சு பெரியாண்டிச்சி அந்த கடுபிரம சாபத்திலே மங்கு மனிதனை மாறு மேல புகுந்து கொண்டும் அங்கமா வளர்த்தது பெரும்பாடு. அடியே மங்கு மனிதனை மாறு மேல புகுந்து கொண்டும் அங்கமா வளர்த்தது பெரும்பாடு. தங்கு தரணிதலை திருச்சூலம் ஏந்தி கொண்டது உலகத்தை ஆண்ட சக்தி அம்மா. அடியே பேசி பெரியாயி அந்த மாயனோட கண்ணையே அந்த மரகத வள்ளியம்மா நேர வேலையிலே ஏ அங்காள பரமேஸ்வரி இந்த சந்தோஷ நேரத்திலே எந்த முகம் இருந்தாலும் அப்படி வரலக்க அடி பேசி சாடத்தி அடி அங்காளம்மா பெருமூட்டை கொண்டவளே அங்காளம்மா.